விருதுநகர் தொகுதி வெற்றியை செல்லாது என அறிக்கை கோரிய வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் பதில் கோரியிருப்பதை வரவேற்கின்றேன். நிச்சயம் எங்கள் பக்கம் நியாயம் கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றேன். அரசு பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவு கண்டிக்கத்தக்கது என உசிலம்பட்டியில் தேமுதிக விஜய பிரபாகரன் பேட்டி. ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்து மறைந்த பி கே மூக்கையா தேவரின் நாற்பத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி வளாகத்தில் உள்ள அவரது நினைவிடத்தில் தேமுதிக சார்பில் விஜய பிரபாகரன் தலைமையிலான நிர்வாகிகள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அங்கிருந்த பெண்கள் விஜய பிரபாகரனுடன் செல்பி எடுக்க போட்டி போட்டுக் கொண்டு செல்பி எடுத்துக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விஜய பிரபாகரன், பி கே மூக்கையா தேவரை பற்றி படித்துள்ளேன். ஏழை மக்களின் கல்விக்கு உதவி செய்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த போது கச்சத்தீவை மீட்க போராடி உள்ளார். அரசியலில் இருப்பதால் இது போன்ற அரசியல் வரலாற்று தலைவர்களை பற்றி நினைவு கூறுவதும் வணங்குவதும் நல்ல விஷயமாக பார்க்கின்றேன். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி செல்லாது என அறிவிக்க கோரி நான் தொடர்ந்த வழக்கில் இன்று சென்னை உயர்நீதிமன்றம் பதில் கேட்டிருப்பதை வரவேற்கின்றேன். உண்மையான அரசியல் தலைவருக்கு மரியாதை செலுத்த வந்துள்ள இடத்தில் இந்த மாதிரி அறிவிப்பு வந்தது உண்மையிலேயே வரவேற்கின்றேன். நிச்சயம் எங்கள் பக்கம் நியாயம் கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றேன். மீன் பிடிப்பவர்கள் மீது பல கோடி அபராதம் விதிப்பது தவறான விஷயம். மீன் வியாபாரிகள் ஏழைகள். அபராதம் விதிப்பது அவர்களை சுட்டுக் கொல்வதும் உண்மையில் கண்டிக்கத்தக்கது. இதே போன்று செய்தால் இலங்கை அரசு எவ்வளவு மோசமான நிலைமைக்கு போனது என தெரியும். மீண்டும் அதே போன்று செய்யக்கூடாது. திமுக அரசுதான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். திமுக அரசுதான் கச்சத்தீவை கொடுத்தார்கள். இலங்கைக்கும் திமுகவிற்கும் உள்ள உள்குத்து இருக்கும். அதை இப்போதைக்கு பேசுவது சரியாக இருக்காது. இருந்தாலும் தமிழ்நாடு அரசுதான் முன்னெடுத்து மீனவ சமூகத்திற்கு நல்லது செய்ய வேண்டும். தேமுதிக மீனவர்களுக்கு எப்போதும் குரல் கொடுப்போம், துணை நிற்கும். அரசு பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவாற்றியது கண்டிக்கத்தக்கது. எங்கள் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஏற்கனவே அறிக்கை கொடுத்துள்ளார் என பேசினார். இதில் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கணபதி, தெற்கு மாவட்ட பொருளாளர் ரவிச்சந்திரன், நகர் கழக செயலாளர் அசோகன், ஒன்றிய செயலாளர் ஒ எஸ் டி சமுத்திரபாண்டி, பொதுக்குழு உறுப்பினர் பாண்டி, வடக்கு மதுரை மாவட்ட செயலாளர் பாலச்சந்திரன், மாவட்ட துணை செயலாளர் சுரேஷ்குமார், கேப்டன் மன்ற செயலாளர் வில்லானி செல்வம், செல்லம்பட்டி ஒன்றிய செயலாளர் சிவபிரகாசம், நகர் பொருளாளர் அழகுராஜா, நகர இளைஞரணி தங்கப்பாண்டி, ஏழுமலை சேகர், சேடப்பட்டி ஒன்றிய செயலாளர் மகாலிங்கம், பழனி, மகேந்திரன், ராமர், முருகன் மற்றும் நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
மிக்க தலைவர்களும் வந்து இந்த மாதிரி குரு பூஜையில் கலந்துக்கிறதும், அவங்களை பற்றி நினைவு கூறுறதும், அவங்கள வணங்குறதும் ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். நன்றி.
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் அந்த வெற்றி தொடர்பாக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அவங்க மானியத்தை மானியத்தாகூரும் தேர்தல் ஆணையமும் பதிலளிக்கணும்னு சொல்லி இப்போ ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க.
நீதிமன்ற உத்தரவு.
அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
உண்மையிலேயே வரவேற் வரவேற்கத்தக்கது. கண்டிப்பாக ஜட்ஜ்மெண்ட் எங்கள் எங்கள் சைடு வரும் நான் எதிர்பார்க்குறேன். அதை வந்து இன்றைக்கி ஐயா அவர் நினைவிடத்துக்கு வரும்போது உண்மையான ஒரு அரசியல் தலைவராக அவர் போராடி இருக்கார். இன்றைக்கி அவர் தொகுதியில் நீங்கள் இருக்கும்போது, இன்றைக்கி நான் அவர் ஒரு வேட்பாளர் இங்கே வரும்போது இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்தது உண்மையிலேயே வந்து ஒரு வரவேற்பாக நான் பார்க்க, நிச்சயம் எங்களுக்கு பக்கம் நியாயம் நட கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
தமிழக மீனவர்கள் வந்து எல்லை தாண்டி மீன் பிடிச்சா கடும் நடவடிக்கை எடுக்கப்படும், அவங்கள படகு பறிமுதல் செய்யப்படும்.
ஃபஸ்ட் என்ன
தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடிச்சா கடும் நடவடிக்கை, அவர்களை கைது செய்யப்படுவார்கள், அவங்க படகு பறிமுதல் செய்யப்படும். மூணாவது கட்டமாக வந்து கோடிக்கணக்கில் அபராதம் விதிப்போம்னு சொல்லி இலங்கை அரசு உத்தரவு. இதை எப்படி நீங்கள் உங்கள் கட்சி சார்பில் என்ன?
இது தவறான விஷயம். ஏன்னா கடல்ன்ற வந்து எல் எல்லைன்ற மீன் பிடிக்கும்போது ஒரு சில வாட்டி அப்படி போகலாம். அது பல பல கோடி அபராதம் கொடுக்க மீன் வியாபாரிங்க எல்லாமே ஏழை ஏழைகள் அவங்க வந்து மீன் வியாபாரம் செஞ்சு மக்களுக்காக கொடுக்கணும். அது மாதிரி பல கோடி அபராதம் விதிக்கிறது, அதே மாதிரி அவங்களை சுட்டு கொல்றதுல உண்மையிலே ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இந்த இதே மாதிரி பண்ணனால தான் இன்றைக்கி ஸ்ரீலங்காவில் வந்து அந்த கவர்மெண்ட் எவ்வளோ ஒரு மோசமான நிலைக்கு போச்சு. அந்த மாதிரி திரும்பியும் அவங்க அந்த மாதிரி அவங்க செய்யக்கூடாது. அதை இப்போ இருக்க திமுக அரசாங்கம் அவங்க தான் இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி திமுக அரசாங்கம் கச்சத்தீவை கொடுத்து அவங்களுக்கும் இவங்களுக்குள்ள பல உள்குத்து இருக்கும். அது இப்போ நான் இங்கே பேசுகிற சரி இருக்காது. இருந்தாலும் இது தமிழக அரசு தான் இதை வந்து முன்னெடுத்து இதை வந்து மீனவர்களுக்கு சமுதாயத்துக்கு வந்து நல்லது செய்யணும். இன்றைக்கி நாங்கள் வந்து தேசிய முற்போக்கு திராவிடம் என்றைக்குமே மீனவர்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம்.